நாள் மாத இதழுக்கு நெறியாளர் மரியாதைக்குரிய பசுமை தாயத்துடைய தலைவர். இன்னைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் சொன்னாக்கா அதிகமாக பயன்பெற்றவர்களாக பல மாநில முதல்வர்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தை கிராமத்திலிருந்து நகர்ப்புறத்துக்கு போனோம்னு சொன்னா, முன்னாடியெல்லாம் அந்த நகர்ப்புறம் பெரிய ஆஸ்பத்திரி போனாதான் அந்த பிரசவத்துல பலர் உயிர் பிழைப்பாங்க. ஆனா அது ஆரம்பத்திலேயே ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே நிறுவி அந்த ஊர்லேயே அங்கே அருகாமையிலேயே அந்த சிகிச்சை பெற்று இன்று பிறப்பு இறப்பு என்பதை முழுமையாக தவிர்க்கக்கூடிய வகையிலே இந்த சுகாதார திட்டம் கொண்டு வந்தது என்று சொன்னால், மத்திய அமைச்சராக இருந்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு ஆலோசனைகள் வழங்கி இந்த திட்டத்திற்கு கொண்டு வந்த முதல் பெண்மணியாக இருந்த இந்த திட்டத்தை கொண்டு வந்த பெருமைக்குரியவர் மரியாதைக்குரிய மக்கள் தொலைக்காட்சி இன்று வரை மண்மனம் மாறாமல் நடத்தக்கூடிய மாபெரும் எங்களெல்லாம் வழிநடத்தக்கூடிய பசுமை தாயகம் தலைவர் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய பெண்கள் பாதுகாப்பு திலகம் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். அக்னிப்புரட்சி மாத இதழின் பதிமூன்றாவது ஆண்டு விழா இங்கு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பத்தாவது அக்னிப்புரட்சி மாத இதழின் பத்தாவது ஆண்டு விழாவில் நான் கலந்து கொண்டு நிறைய விருதுகளை எல்லாம் வழங்கி வாழ்த்துரை செய்து நாங்கள் வந்திருந்தோம். அதற்கப்புறம் இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து மறுபடியும் இன்று நாம் இந்த மாத அக்னிப்புரட்சி விழாவில் கலந்து கொள்ளும் நல்ல வாய்ப்பு எனக்கு அளித்த அக்னிப்புரட்சி இது மாத இதழின் ஆசிரியர் நாராயணசாமி அவர்களுக்கும் அவர்களுடைய மனைவி நிர்மலா நாராயணசாமி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா ஒரு பத்திரிகை நடத்துறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம நிறைய நடத்தியிருக்கிறோம். அதையெல்லாம் நம்ம அதுல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் நமக்கு தெரியும். நம்ம இது மிகப்பெரிய சமுதாயமாக இருந்தாலும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு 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 மாசம் ஒரு ஒரு நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொண்டு கொடுத்து ஒரு பத்திரிகையை வளர்க்கக்கூடிய அளவுக்கு கூட நம்ம சமுதாயத்துல மக்களுக்கு விழிப்புணர்வோ இல்ல பொருளாதார சுதந்திரமோ பெருசா கிடையாது. அது நமக்கு நல்லா தெரியும். அதனால கொஞ்சம் செல்வ ஏன்னா மற்ற சமுதாயத்துல நிறைய செல்வந்தர்கள் இருப்பாங்க, ஏதாவது ஒருத்தர் வந்து ஒரு புரவலராக இருந்த பத்திரிகை நடத்துவாங்க. ஆனா நம்முடைய சமுதாயத்துல அந்த மாதிரி ஒரு பெரிய ஜம ஜமீன்தார்களோ பஸ் ஓனர் அதெல்லாம் ரொம்ப இருக்க மாட்டாங்க. அதனால அவங்களால அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஆஹ் உதவி செய்யறதுக்கு தெரியாது. அந்த மாதிரி இருந்தாலும் அப்படி அந்த அதையெல்லாம் மனசுல எதையுமே அவர் பார்க்கவே இல்லை. தொடர்ந்து அந்த பத்திரிகையை தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் அவங்க நாராயணசாமி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க குடும்பமே ஒரு டீமா தான் செய்யறாங்க. அவங்க மனைவி வந்து அவ்வளோ அழகா எழுதி அதை எடிட் பண்ணி அதெல்லாம் நல்லா பண்றாங்க. அவங்க அதை டைப் பண்றது, ஒரு சப் எடிட்டர் எடிட், இவர் எடிட்டர்னா அவங்க சப் எடிட்டர் வேலையை தான் அவங்க பண்றாங்க. எடிட்டிங்ல சாதாரண விஷயம் இல்லை, அது வந்து கத்துக்கணும், அதுக்கு வந்து அனுபவம் இருக்கணும். அதையெல்லாம் அவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. நிர்மலா நாராயணசாமி அவர்களுக்கும் அவங்களுடைய மகன் மகள் இருவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று இந்த நிகழ்ச்சியில என் முன் வரிசையில அமர்ந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் நல மன்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அதே போல பிடிவி செங்கல்வர் அறக்கட்டளையிலிருந்து வந்து வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வரவேற்பும் தெரிந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க மேடையில அமர்ந்திருக்கும் பசுமை தாயகம் எங்களுடைய அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களுக்கும் பசுமை தாயகத்திலிருந்து வந்திருக்காங்க. அதே போல சமூக ஊடக பேரவையில வந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கோபால், அப்புறம் அசோக்கு, அங்கெங்க இருக்கிறாரு அவரெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கும் நிர்மல்குமார், அதுக்கப்புறம் பச்சையப்பன் அவர்கள், பாலு அவர்கள், சதாசிவம் அவர்கள், அதே போல் ஈசிஆர் பகுதியிலிருந்து நமக்கு முருகன், அப்புறம் சத்ரியகுமார், கோபி கோவிந்தன் அவர்கள், டாக்டர் எஸ், அப்புறம் திருநாவுக்கரசு அவர்கள், சே மகேந்திரன், நவீன், ஈசிஆர் பகுதியிலேருந்து இவங்க இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. We Charanraj, Ayyappan, சுபாஷ் இவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் மேடையில் அமர்ந்திருக்கும் அன்பு சகோதரர்கள் பெரியண்ணன் அவர்களுக்கும் கவிஞர் கோவி பழனி அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்புறம் என்னுடைய அன்பு சகோதரர் செல்லப்பா அவர்களுக்கும் எங்களுடைய அவரை ரொம்ப எப்படி சொல்றது, நான் அவங்க ரொம்பவே பார்க்க மாட்டோம், பார்த்தாலும் அவர் பின்னாடி தான் இருப்பாரு, எதுக்குமே முன்னாடி வந்து எதுவும் பண்ணவே மாட்டாங்க. ஆனா அவர் அவ்வளவு பாசமான ஒரு மனிதர். அவருக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இங்கே கலந்து கொண்டிருக்கும் தொழிலதிபர் யோகநாதன் அவர்களுக்கும் எங்களுடைய அன்பு சகோதரர் டில்லி பாபு அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான கருத்துக்களை இன்னைக்கு சொல்லியிருந்தீங்க. தருமபுரியில எங்களுடைய உடன்பிறவாத சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களுக்கு அங்கேருந்து இங்க வந்திருக்காரு. அவரு அவருடைய மனக்குமுறல்லாம் இன்னைக்கு அவர் சொன்னார். ஏன்னா எனக்கு தெரியும் எவ்வளோ நாங்கெல்லாம் அங்க பார்த்தோன்னு, என்ன அங்க தப்பா போச்சு அப்படின்றதெல்லாம் இனிமேல் பேசி ஒன்றும் இல்லை. ஆனா எல்லாருமே கடுமையாக உழைத்தோம். அந்த விஷயத்துல நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாமோ அப்படின்றது தான். இருந்தாலும் நாடாளுமன்றத்துக்கு செல்லவில்லை, செல்ல முடியவில்லை என்றாலும் மக்கள் மன்றத்துல உங்களுடைய மனசுல எல்லாம் நான் ஆழமாக பதிந்து விட்டேன் என்பதுல இந்த தருமபுரி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்ல எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பரிசு. அதே போல அண்ணன் சிஆர்பி அவர்கள் இருக்காங்க. அவர்களுடைய நாங்கெல்லாம் அவரை சிம்ம குரல்னு கூப்பிடுவோம். இப்ப மாநாடு நம்ம திருவிடந்தை, இது இதே பகுதியில திருவிடந்தையில நடந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டை அப்படியே வழி நடத்தி நாலு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் டெம்போ குறையாம அவர் எப்பயுமே பேசுவாரு. இருந்தாலும் அந்த மாநாடு புதுவிதமாக நடத்தப்பட்டது. அதுக்கு ஒரு எத்தனை நாள், ஒரு வாரத்துக்கு முன்னாடி, பத்து நாள், ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட நாங்கெல்லாம் உட்காந்து மீட்டிங் போடுறோம். மாநாடு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எவ்வளவு சொல்றாரு. அத்தனை பாட்டுகளை அவர் கொடுத்திருக்கிறார். ஒரு ஒரு மாநாடுகளிலும் எந்த இந்த மாதிரி நம்முடைய வன்னியர் சங்க மாநாடுகள்ல எத்தனையோ பாடல்களை அவர் இயற்றி அதை கொடுத்திருக்கிறாரு. அன்றைக்கும் அதற்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார். இன்னைக்கு அந்த மாநாடு எல்லாம் வெற்றிகரமாக அவர் எங்களுக்கு நடத்தி கொடுத்திருந்தாங்க. அவருக்கு இன்னைக்கு நிறைய மக்கள் தொலைக்காட்சியை பற்றி நிறைய நிகழ்வுகள் எல்லாம் புது நிறைய விஷயங்களை சொன்னாங்க. மக்கள் தொலைக்காட்சியை வந்து எவ்வளவு சிரமப்பட்டு நடத்தி கொண்டதால் சந்தோஷமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த ஒரு கொள்கை மாறாமல் அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல அந்த மாதிரி ஒரு டீம், ஒரு டீம் எப்படி இருக்கும்னா ஒரு குழு தான். நான் மட்டும் சொல்ல முடியாது, அது குழு, அவ்வளோ பெரிய நல்ல குழு. அது எல்லாரும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கோம். அதே போல பசுமை தாயகமும் அந்த டீம் வந்து எப்படி இருக்குன்னா, அப்போ முன்பிலிருந்து அவர்களுடைய மனசுல வந்து கட்சி பணி என்பதை விடவும் சமுதாய பணி தான் முக்கியம் என்று வந்த விஷயம்தான் பசுமை தாயகம், மக்கள் தொலைக்காட்சி. இரண்டுமே அது சம்பளத்துக்காகவோ இல்ல ஒரு வேலைக்காகவோ யாருமே செய்யல, சமுதாய பணியாக அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மேடையில் அமர்ந்திருக்கும் சகோதரர் மகேஷ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்ததில். எங்களுடைய அன்பு சகோதரர் கண்ணன் சத்திரியார் வந்து முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாரு. மேடைக்கு வாங்கன்னா வரமாட்டேன்றாரு. ஏன்னா போனை போட்டு திட்டுவாரு. அதுக்குதான் கூப்பிடலன்றதுக்காக எல்லாம் இல்ல, ஏதாவது அங்க தவறு நடந்தா உடனே சுட்டி காமிச்சிடுவாரு. அப்புறம் அவரு அவரு இன்னைக்கு வந்திருக்காரு. அவருக்கு ஆஹ் இல்ல இல்ல இப்ப கம்மி, எனக்கெல்லாம் இல்ல, அது எனக்கெல்லாம் இல்ல. அவர் சொல்லிடுவாரு, அம்மா அது இது. அவரு என்னை இப்ப தங்கச்சியை ஏத்துக்கிட்டதுனால திட்டுறதெல்லாம் குறைஞ்சிருச்சு. பேரு அவங்க பேரு சொல்லல.